பெண் சாபம், இன்னொன்று சுமங்கலி சாபம், உங்கள் குடும்பத்தில் நடந்த அகால மரணம், இது உங்களை பின் தொடர்ந்துட்டே தான் வரும். சில விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை புரட்டி பார்க்கறது நல்லது. நான் ஏன் எடுத்த உடனே நான் இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இனிமேல் இருந்து என்னத்தை பண்ண போகிறோம், தேவையே இல்லைடா போடா அப்படிங்கிற அளவுக்குலாம் அந்த சில மைண்ட் செட்லாம் சில பேருக்கு வருது. உண்டா இல்லையா அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசி நீங்கள் கேட்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். ஜாதக சாதகமாக இருந்துட்டு அது வேறு விஷயங்க. சில பேருக்கு அது மாறுதலாக வரும்போது அது எப்படி இருக்கும், சில கெடுதல்கள்லாம் இருக்கும். பழைய பிரச்சனைகள் தனி. சிலருக்கு கர்ப்ப பாக்கியம் அல்லது புது, அதாவது சில பேருக்கு இந்த புத்திர பாக்கியம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு யோகம் அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. காதல் உறவில் மூன்றாம் நபர் தலையீடு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. சின்சியராக லவ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் மூணாவது நபரோட தலையீடு வரத்துக்கான வாய்ப்பு. காதல் திருமணம் ஆசைப்படுவோம், குடும்பம் சம்மதிக்கும் மாதம் இது. ஸோ சில பேருக்கு சில விஷயங்கள் சக்ஸஸ், சில பேருக்கு மூன்றாம் மனிதர்களோட தலையீடு வந்து அதனால சில பிரச்சனைகள்லாம் வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதே போல் அழிவின் இடமெல்லாம் உன் எழுச்சி பிறக்கட்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஒரு வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அழிவின் இடமெல்லாம் உன் எழுச்சி பிறக்கட்டும். எங்கெங்கெல்லாம் மோசமாக போகிறதோ அந்த இடத்துலலாம் உன்னோட எழுச்சி பெரிய அளவில் பேசப்பட வேண்டும். அந்த அளவுக்கு நீ இருக்கணும், இல்லை இப்போ சிறப்பாக இருக்கணும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாசத்துல கடகத்தில் குரு உச்சம் பெறார், சிம்மத்தில் கேது சந்திரன், அதே போல் கன்னியில் சுக்கிரன், அதே போல் புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்குது. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். விருச்சக ராசி நேயர்களே, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த ஐப்பசி மாத பலன்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு, நம்ம அதை நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். பெண் சாபம், இன்னொன்று சுமங்கலி சாபம், உங்கள் குடும்பத்தில் நடந்த அகால மரணம், இது உங்களை பின் தொடர்ந்துட்டே தான் வரும். சில விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை புரட்டி பார்க்கறது நல்லது. நான் ஏன் எடுத்த உடனே நான் இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் நிரந்தர அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்குது. நிரந்தர அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்குது. நான் எல்லாமே பண்ணுறேன், ஆனால் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியலையே, ஏன் எனக்கு எல்லாமே கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது, ஏன் எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள்? கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, ஹை ப்ரெஷர், ரொம்ப டென்ஷன், முடியல, எண்ணங்கள் எங்கெங்கேயோ போகிறது. உண்மையை சொல்லட்டுமா, தற்கொலை பண்ணிக்கலாமான்ற அளவுக்கு கூட சில பேர் அந்த எண்ணங்கள் கூட சில பேருக்கு வருது. இனிமேல் இருந்து என்னத்தை பண்ண போகிறோம், தேவையே இல்லைடா போடா அப்படிங்கிற அளவுக்குலாம் அந்த சில மைண்ட் செட்லாம் சில பேருக்கு வருது. உண்டா இல்லையா அப்படிங்கிறது இந்த விருச்சக ராசி நீங்கள் கேட்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். ஜாதக சாதகமாக இருந்துட்டு அது வேறு விஷயங்க. சில பேருக்கு அது மாறுதலாக வரும்போது அது எப்படி இருக்கும், சில கெடுதல்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசித்து செய்யுங்க. நம்பிக்கையோடு தொடங்கு, நட்சத்திரமே உன்னை நிமிரச் செய்யும். உன்னுடைய நட்சத்திரமே உன்னை நிமிரச் செய்யும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சில கிரக இணைப்புகள் காரணமாக சில மாற்றங்களும் வரலாம். அதே போல் சில துரதிருஷ்டமான விஷயங்களும் இருக்கலாம். சில முக்கியமானது ஏதாவது தொலைஞ்சு போகும், மனம் டென்ஷன் ஆகும், ஸ்ட்ரெஸ்ஸு, டெப்ரெஷன் சில நேரத்தில் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில நேரத்தில் வெற்றிகள் கிடைக்கும். கடுமையாக உழைத்து பலனளிக்கும் மாதம், பழைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக கூட அமையும். குடும்ப உறவுகளில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் நீங்கள் அமைதியுடன் பேசினால் நிலைமைகள் மாறும். வீட்டில் பெரியவர்களின் உடல்நலம் கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம். கணவன் மனைவி உறவு அப்படின்னு எடுத்துக்கும் போது அன்பு குறைந்து இருந்த இடத்தில் மீண்டும் நெருக்கம் உருவாகும். பழைய பிரச்சனைகள் தனி. சிலருக்கு கர்ப்ப பாக்கியம் அல்லது புது, அதாவது சில பேருக்கு இந்த புத்திர பாக்கியம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு யோகம் அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. காதல் உறவில் மூன்றாம் நபர் தலையீடு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. சின்சியராக லவ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் மூணாவது நபரோட தலையீடு வரத்துக்கான வாய்ப்பு. காதல் திருமணம் ஆசைப்படுவோம், குடும்பம் சம்மதிக்கும் மாதம் இது. ஸோ சில பேருக்கு சில விஷயங்கள் சக்ஸஸ், சில பேருக்கு மூன்றாம் மனிதர்களோட தலையீடு வந்து அதனால சில பிரச்சனைகள்லாம் வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பண பிரச்சனைகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மன போராட்டங்கள், மன பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது.
சில பேருக்கு வந்து விவாகரத்து தகராறு, நீண்ட நாட்களாக நீடித்த தகராறுகள் எல்லாம் இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறையும், சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறையாதுங்க, கொஞ்சம் நீடிச்சுட்டு தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, சூதனமாக இருந்துக்கோங்க. சட்டம் சார்ந்த வழக்கில் உங்களுக்கு சில நேரத்தில் சாதகமான தீர்ப்பு வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழில் இடத்துல, பணி இடத்துல புது பணிகள், புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். உங்களின் உழைப்பு மேலதிகாரிகள் பாராட்டுகள். வேலை மாற நினைப்பவர்களுக்கு சில பேருக்கு நல்ல நேரம். வேலை மாறுறதுல மாறிடுங்க, யோசிக்காதீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கூடாய் நட்பு கேடாய் முடியும். தேவையில்லாத நட்புகள் உங்களுக்கு கேடாய் முடியும். அது தானும் நல்லா இருக்க மாட்டான், அடுத்தவனையும் நல்லா இருக்கிறதுக்கு வழிகாட்ட மாட்டான். ஸோ கவனமாக இருந்துக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்புண்டு. புதிய மாற்றம் உங்களுக்கு நன்மை தரும். ஐப்பசி மாசத்துல சில காவல் அதிகாரிகளுக்கெல்லாம் பணியிடை மாற்றம் வருவதற்கு மாற்றம் நிறையா இருக்கு. அதே போல் ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கு. புதுசாக நுழையிறவங்களும் அதிக கவனத்தோடு இருக்கணும். மாணவ மாணவிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கு. மறதி அதிகமாக இருக்கும், பார்த்து படிக்கும். மன அழுத்தம், ரத்த அழுத்தம் மற்றும் வயிற்று கோளாறுகள் ஏற்படலாம். சோம்பல் மற்றும் இரவு உணவு தவிர்ப்பது நல்லது. தினமும் காலை நேரத்தில் உங்களுடைய இஷ்ட தேவதை வழிபாடு நிறைய பண்ணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு சிகப்பு மலர்களால் அர்ச்சனை பண்ணுங்க. குளத்தில் சிவலிங்கத்திற்கு, குளத்திலிருந்து தண்ணி எடுத்துட்டு போய் சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ற மாதிரி பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கோயிலுக்கு டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. அதே போல அழிவின் இடமெல்லாம் உன் எழுச்சி பிறக்கட்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஒரு வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. அழிவின் இடமெல்லாம் உன் எழுச்சி பிறக்கட்டும். எங்கெங்கெல்லாம் மோசமாக போகிறதோ அந்த இடத்துலலாம் உன்னோட எழுச்சி பெரிய அளவில் பேசப்பட வேண்டும். அந்த அளவுக்கு நீ இருக்கணும், இல்லை இப்போ சிறப்பாக இருக்கணும். சிவனின் திருவருள் உனக்கு புதிய வாழ்க்கையை வழங்கும். அழுத்தத்தில் இருந்தாலும் உன்னுடைய சில விஷயங்கள் உனக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இதுவே உன் வெற்றி மாதமாகும். ஸோ வந்து உனக்கு நிறைய சக்ஸஸாக இருக்கும். பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் பெண்களுக்கு அதிகமாக வரும். சில நேரத்தில் சில கவனமாக சரி என்ன பேசணும், என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை பெண்கள் யோசிச்சு பண்ணுங்க. கடன் வாங்குற விஷயத்துலலாம் பெண்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சில பேருக்கு இந்த விருச்சக ராசியில் இருப்பவர்களுக்கு மாமனார், மாமியார், சில மற்ற மூன்றாம் நபர்களாலெல்லாம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். ஸோ சிறு சிறு சண்டைகள் சச்சரவுகள் வந்தாலும் சில விஷயத்தில் நீங்களாம் அனுசரித்து தான் போகணுமே தவிர நான் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி சில விஷயங்கள் கொண்டு போங்க. கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி எச்சரிக்கையோடு போங்க. புதிய விஷயத்துலலாம் அதிகமாக அகலக்கால் வச்சு கஷ்டப்படாதீங்க. பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் நான் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க. ஒரு தடவை இந்த ஜாதகத்தை நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு யாருக்கெல்லாம் சுமங்கலியாக இறந்து போனவர்களோ, யாருக்கெல்லாம் பெண் சாபம் அதிகமாக இருக்கோ, யாருக்கெல்லாம் பிறந்த குழந்தை மனநிலை பாதிக்கப்பட்டு ஒரு ஒரு அதாவது புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கோ, தயவுசெய்து நீங்கள்லாம் ஒரு தடவை உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கு அதற்கேற்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுங்க. பண்ணினால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது ஐப்பசி மாத ராசி பலன்கள். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது இப்போ எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு 80%, 90% வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமல் கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நீங்கள் என்னை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். சுபம்.